வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பொருள் வந்து ஒரு அற்புதமான விஷயங்க. ஆக்சுவலாக இது வீட்டில் எல்லார் வீட்லேயுமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சாம்பிராணி போடுறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நெருப்பு வளர்த்து போடுவாங்க. இன்றைக்கி டெக்னாலஜியில் நிறைய மாடல் கப்பில் வந்துருச்சு. பட் நீங்கள் நெருப்பு வளர்த்து ஒரு மூலிகை சாம்பிராணி வீட்டுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் வீட்டில். நம்மக்கிட்ட அந்த மூலிகை சாம்பிராணி இதுதாங்க. இந்த மூலிகை என்னென்ன கலந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை நல்லா கவனித்து கேட்டுங்க. வெண்கடுகு, நாய்கடுகு, மருதாணி விதை, குங்குளியம், அருகம்புல், துளசி, குக்கிலை, யானசானம், அது போக இது கூட பால் சாம்பிராணி. இத்தனை விஷயம் இதில் கலந்துருக்குங்க. இது எல்லாமே கலந்து ஒரு அற்புதமான ஒரு பால் சாம்பிராணி இது. இதை வந்து வாஸ்து சாம்பிராணி அப்படிங்கிற விஷயம் சொல்லுவாங்க. இந்த வீட்டில் நீங்கள் பயன்படுத்தும் போது, தொழில் ஸ்தாபனத்தில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் இந்த சாம்பிராணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த காணொலிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.